வேண்டாம் இந்த உத்தியோகம் சிறுகதை. ஆசிரியர் எஸ். பத்மாவதி அவர்கள். ஜனனி, புஸ்தகத்தை எடு, படிக்கலாம். இப்போ வேண்டாமா, விளையாடணும். சரி சரி, 6 மணி அடிச்சாச்சு, இன்னும் என்ன விளையாட்டு? அப்புறம் உங்கள் மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிடுவேன். ஜனனி வேண்டா வெறுப்பாக புஸ்தக பெட்டியுடன் என் முன்னால் உட்கார்ந்தாள். பள்ளியில் ஜனனி மிகவும் பிற்போக்காக இருப்பதால் வீட்டிலே நல்ல கவனத்துடன் பாடம் சொல்லித்தரும் உத்தியோகத்தை ஏற்றுக்கொண்டேன். ஜனனியின் அப்பா, தங்கம், இதெல்லாம் முன்னால் முடியாது, உனக்கு பொறுமையே போதாது. நீ டிகிரி வாங்கி இருப்பது உண்மைதான், நல்லதுக்குத்தான். ஆனா ஜனனி உன்னிடம் அடங்கி படிக்க மாட்டாள். இந்த வருடம் பள்ளியிலேயே டியூஷனுக்கு ஏற்பாடு செய்து விடுவோம் என்றார். எனக்கு ஆத்திரம். கான்வென்ட்டில் சேர்த்துவிட்டு மாதா மாதம் 1ஆம் கிளாஸுக்கே 20 ரூபாய் தண்டம் அழுவது போதாது என்று மாதம் 30 ரூபாய் கொடுத்து டியூஷன் வைப்பதாவது? அப்பாடி, மாதம் 50 ரூபாய் முதல் வகுப்பு படிப்புக்கா? ஒன்றும் வேண்டாம், நானே பொறுமையாக சொல்லித் தருகிறேன் என்று டியூஷன் உத்தியோகத்தை தொடங்கிவிட்டேன். புஸ்தக பெட்டியை எடுத்து வைத்து கொண்டு உட்கார்ந்தாள் ஜனனி. ஆனால் அதை திறந்து புஸ்தகத்தை எடுக்கவில்லை. நேரமாகிறது, புஸ்தகத்தை எடு. நீதான் எடேன், நான் மாட்டேன். ஆரம்பத்திலேயே எனக்கு ஆத்திரத்தை கிளப்புகிறாள். அதை அடக்கி கொண்டு, சோம்பேறி, புஸ்தக பையிலிருந்து புஸ்தகத்தை எடுப்பது கூட கஷ்டமா? பிறகு எப்படி படிக்கிறது என்று சொல்லிவிட்டு தானே புஸ்தகங்களை எடுத்தேன். ஆமாம், இன்னைக்கு என்ன பாடம் எடுத்தார்கள்? இன்னைக்கா? இன்னைக்கு என்று சோர்வாக ஆரம்பித்த ஜனனி திடீரென்று உற்சாகத்துடன், அம்மா, இன்னைக்கு எனக்கு ஒரு நயா பைசா கீழே கிடச்சது என்று சொல்லி பெட்டியை குடைந்து பெருமையுடன் காசை எடுத்து காட்டினாள். ஐயையோ, இது யாரு காசோ? நீ எடுத்துண்டு வரலாமா? யாரு காசும் இல்லைம்மா, கீழே தனியாக கிடந்தது. கீழே யாராவது போட்டிருப்பா, நீ எடுத்து டீச்சர்கிட்ட கொடுக்கணும், வீட்டுக்கு எடுத்துண்டு வரக்கூடாது. உனக்கு வேணுமானா நான் காசு தரேன். போய் போய், நீதான் எனக்கு காசே தரமாட்டேங்கிறியே லாலிபாப் வாங்குறதுக்கு. குழந்தைகள் கையில் காசு தரக்கூடாது. உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் கடையிலிருந்து வாங்கி தரேன். இனிமே ஸ்கூலில் காசு கிடைச்சா டீச்சர்கிட்ட கொடுத்து விடணும். என்ன தெரிந்ததா?
நயா பைசாவை எடுத்து பெட்டிக்குள் பத்திரப்படுத்தியபடி ஜனனி சரி என்று தலையை ஆட்டினாள். சரி சரி, படிக்க ஆரம்பிக்கலாம். இங்கிலீஷ் புஸ்தகத்தை எடு. நான் சொல்லுவதை காதிலே வாங்கி கொள்ளாமலே ஜனனி பெட்டியின் அடியிலே எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். எனக்கு கோபம் வந்தது. அதை அடக்கி கொண்டு, என்ன ஜனனி, புஸ்தகத்தை எடுக்க சொன்னா நேரத்தை வீணாக்கி கொண்டு? இரு அம்மா, பென்சிலும் பேப்பரும் எடுக்கிறேன். இப்போ பென்சில் எதுக்கு? எழுதும்போது எடுத்துக்கலாம். இதற்குள் பெட்டியிலிருந்து ஜனனி எடுத்த பென்சிலை பார்த்து என் மனம் திடுக்கிட்டது. அன்று காலைதான் 6 அணா கொடுத்து புதிதாக வாங்கி கொடுத்த பென்சில் தன் உருவம் தேய்ந்து 2 அங்குல நீளத்திலே இரு பக்கமும் சீவப்பட்டு பரிதாபமாக காட்சியளித்தது. ஆத்திரத்தில் உதடு படபடத்தது. வார்த்தைகளை கொட்ட ஆனால் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க பொறுமை மிகவும் அவசியம் என்று படித்து இருந்தது நினைவுக்கு வந்தது. அடக்கி கொண்டேன் ஆத்திரத்தை. இருந்தாலும் குரலிலே சிறிது கடுகடுப்புடன், இன்னைக்கு காலையில வாங்கி தந்ததை அதற்குள் இப்படி சீவலாமா ஜனனி என்று கேட்டேன். ஜனனி சிரித்து கொண்டே, இல்லம்மா, நான் சீவல்ல, உமா இல்ல உமா, அவதான் புது ஷார்ப்னர் கொண்டு வந்திருந்தா. உன் பென்சிலை தாடி சீவித்தரேன்னு வாங்கிண்டு நான் வேண்டாம்டின்னு சொல்ல சொல்ல இப்படி சீவிட்டா. இது எவ்வளவு தூரம் உண்மை என்று எனக்கு தெரியும். சரி, தொலையட்டும், புஸ்தகத்தை பிரி, படிக்கலாம். ஜனனியின் காதிலே இது விழுந்ததாகவே தெரியவில்லை. அவள் தன் கன்னங்களை உப்ப வைத்து கொண்டு பென்சிலின் முனையை தன் உப்பிய கன்னத்திலே குத்தி கூர் பார்த்து கொண்டிருந்தாள். துரு துருத்த கண்களுக்கடியிலே பளபளத்த கன்னங்கள் உப்பிய நிலையில் எனக்கு சிரிப்பு வந்தது. நானும் சிறு வயதில் அப்படி கன்னத்திலே பென்சிலை குத்தி கூர் பார்த்தது நினைவுக்கு வந்ததும் என்னையும் அறியாமல் வாய் விட்டு சிரித்து விட்டேன். ஏமா சிரிச்ச? ஒன்றுமில்ல, சும்மா தான். ம் இல்லை, என்னை பார்த்து தானே சிரிச்ச. எதுக்குன்னு சொல்லாட்டா நான் படிக்கல. என்னத்த சொல்ல, நானும் உன் மாதிரி சின்ன பொண்ணாக இருந்தப்ப இது மாதிரி பென்சிலை கன்னத்தில் குத்தி பார்த்தது ஞாபகம் வந்தது. சரி சரி, நேரம் மாறுது, படிக்கலாம். ஏம்மா நீயும் சின்ன பெண்ணாக இருந்தியா? ஆச்சரியத்தினால் கண்கள் அகல விரிய ஜனனி கேட்டாள். ஆமாம், இல்லாட்டா பிறக்கும்போது இவ்வளோ பெரியவளா பிறந்தேனா என்ன? எல்லாரும் சின்ன பாப்பாவா இருந்து தானே பெரியவளா ஆறது. பாப்பா எப்படிம்மா பிறக்கிறது? தூக்கி வாரி போட்டது எனக்கு. பேச்சு எப்படி வளர்ந்து எங்கு வந்து விட்டது என்று எண்ணும்போது குழந்தைகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் மறைக்காதீர்கள். எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக உண்மையான பதிலை தெரிவியுங்கள். இதுவே குழந்தைகள் உள்ளத்தின் மலர்ச்சிக்கு அடிப்படை. ஏதோ ஆங்கில புஸ்தகத்தில் இதை படித்தது நினைவுக்கு வந்தது. ஆனால் ஒரு குழந்தை கேட்கிறது என்று வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயங்களா இவை? எப்படி பேச்சை மாற்றுவது? எண்ணம் முடிவதற்குள் ஜனனி, அம்மா, எங்க கிளாஸ் பத்மாவுக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்காம்.
நல்ல காலம். நான் நிம்மதியாக பெருமூச்சு விட்டேன். கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இப்போது எனக்கு. அப்படியா? ஒரு நாள் போய் பார்த்துட்டு வரலாம். அம்மா அம்மா, ஏம்மா எனக்கு தம்பி பாப்பா பிறக்கல? திரும்பவும் எனக்கு தூக்கி வாரி போட்டத. ஆத்திரத்துடன் சரி சரி படிடினா என்னவோ வம்பு பேசிண்டு எடு புஸ்தகத்தை. அதட்டலாக வந்த குரலை மிகவும் சிரமப்பட்டு அடக்கி கொண்டு மெதுவாக குரலை மாற்ற நான் பட்ட பாடு. அப்பப்பா, ராமா ராமா. கோபத்தை புஸ்தகத்தின் மீதுதான் காட்ட முடிந்தது. அவசரமாக அதை பிரித்தேன். சலசல சத்தத்துடன் அதிலிருந்து சிகரெட் காகிதங்கள் சிறகடித்து பறந்தன. ஐயோ, என் சில்வர் பேப்பர் போச்சே, சில்வர் பேப்பர் எல்லாம் கசங்கிடுத்தே என்று அலறலுடன் ஜனனி தன் புஸ்தகத்திலிருந்து விழுந்த சிகரெட் பேப்பர்களை எல்லாம் பொறுக்க ஆரம்பித்தாள். சரி சரி, இது வேற தொல்லையா? போதும், வாயை மூடு. இதையெல்லாம் புஸ்தகத்துக்குள்ள தான் வைக்கிறியா? அசிங்கம், புஸ்தகமே சிகரெட் நாத்தமா நாறுறது. எடுத்து எரி வெளியில. ஜனனி நான் சொல்வதை லட்சியமே செய்யவில்லை. சில்வர் பேப்பர்களை சாவகாசமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுக்கி எடுத்து அதிலுள்ள சுருக்கங்களை எல்லாம் நிதானமாக நீவ ஆரம்பித்தாள். நீ இப்போ இதை கீழே வச்சுட்டு படிக்க ஆரம்பிக்காவிட்டால் அத்தனையும் எடுத்து கசக்கி போட்டு விடுவேன். எங்கள் டீச்சர் கை வேலை பண்ணுறதுக்கு சில்வர் பேப்பர் கொண்டு வர சொன்னா, அதுக்காக அண்ணா கிட்ட இருந்து வாங்கி வச்சுண்டு இருக்கேன் தெரியுமா? அண்ணா கிட்ட ஏதடி சிகரெட் பேப்பர்? அண்ணா தான் தினமும் தன் ரூமில் சிகரெட் பிடிக்கிறானே. ஐயையோ, நான் சொல்லிவிட்டேனா? அம்மா கிட்ட சொல்லாதடி, அப்புறம் உனக்கு ஒரு சில்வர் பேப்பர் கூட தரமாட்டேன்னு சொன்னான். திடீரென்று எனக்கு ஆத்திரம் அதிகமாயிற்று. வீட்டிலே எனக்கு தெரியாத ஒரு விஷயம் இந்த நண்டுக்கு தெரிந்திருக்கிறது. என் ஆத்திரத்தை காட்ட இதுவல்ல சமயம். எனக்கு இந்த விஷயம் தெரியாது என்று இவளுக்கு தெரியலாமா? ஏய், இப்போ படிக்கிறியா அல்லது? என் ஓங்கிய கையை பார்த்துவிட்டு கண்களிலே சிறிது பயம் தோன்ற பரிதாபமாக பார்த்தாள் ஜனனி. அடித்தால் படிப்பு வருமா? என் கோபத்தை எண்ண எனக்கே வெட்கமாக இருந்தது. சரி சரி, ABC சொல்லு பார்க்கலாம். உற்சாகமாக ஆரம்பித்தாள் ஜனனி. ABCD கருப்பந்தாடி. சி கழுத, நிறுத்து. யாருக்கிட்ட இருந்து இதையெல்லாம் கத்துண்ட? இந்தா இதை எழுதி காட்டு பார்க்கலாம். புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு தரையிலே உட்கார்ந்து எழுத ஆரம்பித்தவள் சிறிது நேரத்தில் நன்றாக கால்களை நீட்டி படுத்து கொண்டாள். எனக்கு சிரிப்பு வந்தது. சிரமப்பட்டு அதை அடக்கி கொண்டு புஸ்தகத்தை பிரித்து அவள் முன்னால் வைத்தேன். சரியா எழுந்து மேஜை மேலே புஸ்தகத்தை வச்சு கொண்டு படிக்கணும், இல்லவிட்டா கண் கெட்டுடும். எழுந்துரு. கண் கெட்டா குருடி ஆயிடுவாளா? சிச்சி, அதெல்லாம் இல்லை. அப்புறம் கண்ணாடி போட்டுக்கணும். போட்டுக்கிறேனே.
அதிக பிரசங்கி. கண்ணாடி போட்டுண்டா கண்ணு சரியா தெரியாது, அப்புறம் விளையாட முடியாது. அப்பா கண்ணாடி போட்டுண்டு இருக்காளே, அப்பாவுக்கு கண் சரியா தெரியாதா? அப்பா பெரியவர், போட்டுக்கலாம், நீ சின்னவள். இப்பவே கண்ணாடியெல்லாம் போட்டுண்டா எப்படி ஓடி ஆடி விளையாடுறது? ஓ, கண்ணாடி போட்டுண்டு இருக்கிறதுனால தான் அப்பா ஓடி பிடிச்சு விளையாடுறது இல்லையா? நீ கண்ணாடி போட்டுக்கலையே, நீ ஏன் ஓடி பிடிச்சு விளையாடக்கூடாது? நானா? நான் ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருந்தா உனக்கு யார் சமைச்சு போடுவாங்களாம்? சமையல்காரி வைக்கிறது. சரி சரி, உன்கிட்ட தான் யோசனை கேட்கணும். படிப்பில் ஒரு அட்சரம் தெரியாது, இதெல்லாம் நன்னா தெரியும். எழுது. மரம் மரம். பென்சிலை அழுத்தி வைத்து மா எழுதினாள். படக், முனை உடைந்து விட்டது. எழுத ஆரம்பித்து விட்டாள் என்று மகிழ்ந்த என் எண்ணத்திலே மண் விழுந்தது. கோபம் பொங்கி வந்தது. என்ன அலும்பு, முளைத்து 3 இலை விடவில்லை, அதற்குள்ளாக என்னையே அதிகாரம் பண்ணுகிறதே. படிப்பு சொல்லிக் கொடுக்கும் வேலை மட்டும் இல்லை என்றால் எக்கடாவது கெட்டுப்போ என்று சொல்லிவிட்டு எழுந்து போய்விடலாமானால் இவ்வளவு கூட பொறுமை இல்லாவிட்டால் குழந்தைக்கு பாடம் எப்படி சொல்லிக் கொடுப்பது என்று எண்ணி மனதை சமாதானப்படுத்தி கொண்டேன். விக்னேஸ்வரா, இனிமேல் ஒரு விக்கணமும் நேராமல் என் குழந்தை படிக்க நீதான் அருள் செய்ய வேண்டும். ஒரு கணம் கண்களை மூடி விக்னேஸ்வரனிடத்திலே விண்ணப்பித்து கொண்ட பின் கண்களை திறந்தேன். என்ன ஆச்சரியம்! ஜனனி தானாகவே படிக்க ஆரம்பித்து விட்டாளோ என்று எண்ணுகிறீர்களா? அதுதானே இல்லை. அவள் அந்த இடத்திலேயே இல்லை, மறைந்து விட்டிருந்தாள். மறைந்தவள் திரும்பவும் எங்கு காட்சி தருகிறாளோ என்று கண்களை சுழல விட்டேன். ரேடியோவின் அருகிலே நின்று அதை திருகியபடி காட்சியளித்தாள். அர்ச்சனையை ஆரம்பித்தேன். சி கழுத, எங்கடி ஓடிட்ட? இப்படி வாடி. அம்மா அம்மா, ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜா பாடுறதும்மா, அதை மட்டும் கேட்டுவிட்டு. பக்கத்து வீட்டு ரேடியோவிலே அந்த பாட்டு அலறுவது அப்பொழுதுதான் என் காதிலே விழுந்தது. அதற்குள்ளாக எங்கள் வீட்டு ரேடியோவிலும் அந்த பாட்டு அலற ஆரம்பித்தது. சி, அண்டை அயலாருக்கு தொந்தரவாக இருக்குமே என்ற எண்ணம் வேண்டாம். கொஞ்சம் சிறிதாகத்தான் ரேடியோவை வைத்தால் என்னவாம்? அது அல்லறி கொண்டுதானே இவள் காதிலே விழுந்தது. பக்கத்து வீட்டுக்காரர்கள் மேல் எனக்கு ஏற்பட்ட எரிச்சல் கொஞ்ச நஞ்சமல்ல. ஆத்திரத்துடன் ஜன்னலை பார்த்தேன். ரேடியோவுடன் சேர்ந்து பாடிக்கொண்டே ஜனனி அதற்கு தகுந்தாற் போல நடனம் ஆடிக்கொண்டிருந்தாள். பாவம், ஆடி பாடி திரியும் வயதிலே கட்டி போட்டு பிராணனை வாங்கினால் எப்படி படிக்கும்? ஒரே ஒரு நிமிடம்தான் இந்த சிந்தனை. அடுத்த கணம், அப்பப்பா, இவள் வயதில் குழந்தைகள் எவ்வளவு நன்றாக படித்து பள்ளியிலே பரிசுகளை தட்டி கொண்டு போகிறார்கள். பரிசு வாங்காவிட்டாலும் என் சிந்தனை அறுக்கப்பட்டு விட்டது. சரி சரி, பாட்டு முடிந்து விட்டது, ரேடியோவை மூடு. அதற்குள் அடுத்த பாட்டு ஆரம்பமாகிவிட்டது. ஜனனி ரேடியோவை மூடிவிட்டு வராமல் போகவே நான் பாய்ந்து சென்று ரேடியோவை நிறுத்தினேன். பட்டென்று ஒரு அடி ஜனனியின் முதுகிலே வைத்தேன். கையை ஓங்கின வேகத்துக்கு அடி அவள் மேலே படவில்லை. அடி என்னவோ சின்னதுதான், ஆனாலும் என் கை பட்டதும் பெரிய பிரளயமே ஏற்பட்டுவிட்டது. ஆம், வீடே கிடுகிடுக்கும்படி அலற ஆரம்பித்தாள் என் பெண் ஜனனி. வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும், அதாவது சமையல்காரர், தோட்டக்காரர், நாய் ஜிம்மி உட்பட எல்லோரும் அங்கு கூடிவிட்டனர். ஜனனியின் பாட்டி முந்தி கொண்டு, போரும்டி அம்மா, நீ குழந்தைக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கும் லட்சணம், அதை போட்டு அடித்து கொள்ளாதே என்றாள். தோட்டக்காரன் அதற்குள் அவளை தூக்கி தோளிலே சாய்த்து கொண்டு, சின்னம்மா, புள்ள படிக்கலன்னு போட்டு அடிப்பாங்களா? புள்ள கண்ணமெல்லாம் கண்ணி போச்சுதுங்களே. வெகு வருடங்களாக வேலை செய்யும் கிழவன் அவனுக்கு உரிமை உண்டு என்று கேட்டுவிட்டான். என் கணவர் மெதுவாக என் காது அருகில் வந்து, என்ன தங்கம், நான் அப்பவே தொட்டு சொன்னேனே, கேட்டாயா? உனக்கு பொறுமை போதாது, பணம் போனா போகட்டும், டியூஷன் வைக்கலாம்னு என்றார். என்னுள் எரிமலை குமுறிற்று. ஒரு சிறு அடி, அதற்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமா? அதற்குள் என் மாமனார், குழந்தை அடிச்சா படிப்பு வராம போயிடுமா? குழந்தைகள் அப்படித்தான் இருக்கு இந்த காலத்துல. இவன் என் கணவனை காட்டி, என்ன அலும்பு பிடிப்பான் படிக்கிறதுக்கு, அப்பாவை போலத்தானே பொண்ணு என்று மனதிற்குள்ளாக நினைத்து கொண்டேன். வெளியிலே சொல்ல முடியுமா? ஆத்திரத்துடன் ஆரம்பித்தேன். சின்னதா ஒரு தட்டு தட்டினேன். அதற்கு இப்படி ஆர்ப்பாட்டம் செய்து விட்டாளே. அதையெல்லாம் நிஜம்னு நம்பிண்டு நீங்கள்லாம். துக்கத்தினால் எனக்கு மேலே பேச முடியவில்லை. நான் சொன்னதை யாரும் நம்பவில்லை என்பது அவர்கள் முகத்திலிருந்து தெரிந்தது. ஜிம்மி கூட என்னை ஒரு மாதிரியாக முறைத்து பார்ப்பதாக எனக்கு தோன்றியது. உள்ள குமுறலுடன் என் அறைக்கு சென்றேன். என் முகத்தை தலையணைக்கடியிலே புதைத்து கொண்டேன். அம்மா, அம்மா! முதுகிலே சின்ன கை வருடிற்று. ஆத்திரத்துடன் திரும்பி பார்த்தேன். கையிலே லாலிபாப்புடன் வாயிலிருந்த எச்சில் வழிந்து சட்டையெல்லாம் சாக்லேட் கோலமிட ஜனனி நின்று கொண்டு இருந்தாள். அம்மா, தாத்தா வாங்கி தந்தா. தந்தாலோ நோ, போய் தின்னு போ. ஏம்மா கோபமா? காதோட ஒன்று சொல்றேன், நீ அடிச்சது கொஞ்சம் கூட வலிக்கல்ல, சும்மா தான் கத்தினேன். உன்கிட்ட மாத்திரம் ரகசியமா சொல்லிட்டேன். அவள்லாம் எனக்கு வலிச்சதுன்னு நினைச்சுண்டு இருக்கட்டும். என்ன? என்னையும் அறியாமல் நான் கழுக்கென்று சிரித்து விட்டேன். என் துக்கம், ஆத்திர அழுகை எல்லாமே மறைந்து விட்டன. கள்ளமில்லா வெள்ளை உள்ளத்தை புரிந்து கொள்ளாத ஜடமா நான்?
அன்பானவர்களே, பத்மாவதி அவர்கள் எழுதிய வேண்டாம் இந்த உத்தியோகம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.